என் பெயர் சீமா. நான் என் பெற்றோருக்கு ஒரே குழந்தை. நான் என் அப்பாவுக்கு மிகவும் பிடித்த குழந்தை. என் அம்மாவும் என்னை நேசித்தார். ஆனால் அவர் ஒருபோதும் தனது அன்பை என்னிடம் வெளிப்படுத்தியதில்லை. உண்மையில் என் அம்மா ஒரு மகனைத்தான் விரும்பினார். அதனால் நான் பிறக்கும் பொழுது அவர் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் என் அப்பா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு அப்பா தனது மகளுக்கு கொடுக்க விரும்பும் அனைத்தையும் அவர் எனக்கு கொடுத்தார். எனக்கு பணப்பற்றாக்குறை இல்லை. என் அப்பாவுக்கு நல்ல தொழில் இருந்தது. அவர் எனக்காக கண்மூடித்தனமாக பணத்தை செலவிடுவார். நான் எதை கேட்டாலும் அப்பா அதை வாங்கி தருவார். என் அம்மா அடிக்கடி அப்பாவின் அன்பை பார்த்து எரிச்சல் அடைவாள். அப்பா என்னை இவ்வளவு செல்லமாக நடத்துவது அவளுக்கு பிடிக்கவில்லை. அவள் ஒரு பெண் பிள்ளை, இவளை இவ்வளவு செல்லமாக நடத்தாதீர்கள், அவள் தன் மாமியார் வீட்டிற்கு செல்லும் பொழுது சிக்கலில் மாட்டிக்கொள்வாள் என்று அம்மா அடிக்கடி சொல்வார். ஆனால் அப்பா அவரை பார்த்து சிரித்துவிட்டு, என் மகளுக்கு அவளுடைய மாமியார் வீட்டில் இவ்வளவு மகிழ்ச்சி கிடைக்குமா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் அவளை இப்பொழுதே மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புகிறேன் என்று சொல்வார். எதிர்காலத்தில் அவளுக்கு ஏதாவது கிடைக்குமா இல்லையா என்ற பயத்தில் என் மகளை நேசிப்பதை என்னால் ஒருபோதும் நிறுத்த முடியாது. மகளுக்கு அன்பையும் உரிமையையும் கொடுத்தால் கெட்டுவிட மாட்டாள் என்பார். அப்பாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வரும். என் அம்மா அவரை பார்த்து கொண்டே இருப்பார். சில சமயங்களில் அம்மா கோபத்தில் அப்பாவிடம், ஒரு நாள் உங்களுடைய இந்த அன்பும் பாசமும் அவளையும் நம்மையையும் ஏதாவது சிக்கலில் சிக்க வைக்கப் போகிறது என்று சொல்வார். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு அப்பா என்னை பார்த்து, என் மகள் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. நமது மகள் நம்மை தலைகுனியும்படி எதையும் செய்துவிட மாட்டாள் என்பார். அப்பாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் ஒருபோதும் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன் என்று எனக்கு நானே சத்தியம் செய்து கொண்டேன். எனது அம்மாவிற்கு உடம்பில் சில சிக்கல்கள் இருந்ததால் அவரால் இரண்டாவது குழந்தையை பெற்றெடுக்க முடியவில்லை. அம்மா எப்பொழுதும் என் மீது கட்டுப்பாடுகளை விதித்ததற்கு இதுவே காரணமாக இருக்கலாம். அம்மாவின் வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. என் அம்மாவுக்கு அவமானம் விளைவிக்கும் எதையும் நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்திருந்தேன். இருபத்தி ஓரு வயது அழகான பெண்ணாக இருந்தாலும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் என் பெற்றோரின் விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தேன். துணிகள் வாங்குவது என்றாலும் அம்மாவின் விருப்பப்படி துணிகளை வாங்குவேன். என்னுடைய இந்த அணுகுமுறையை பார்த்து என் அம்மா சில சமயங்களில் மகிழ்ச்சி அடைவார். என் அம்மா மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து எனக்கும் மன நிம்மதி கிடைக்கும். எனக்கு எதிலும் குறை இல்லை. அப்பா எனக்கு எதிலும் குறை வைத்ததும் இல்லை. ஆனால் நான் படித்து முடித்து பிறகு நல்ல வேலையில் சேர விரும்பினேன். அதனால்தான் பட்டப்படிப்புக்கு பிறகு முதுகலை பட்டம் பெற நினைத்தேன்.
என்னுடைய விருப்பத்தை அப்பாவிடம் சொன்னேன். எப்பொழுதும் போல அப்பா மிகவும் மகிழ்ச்சியாக சம்மதித்தார். எதிர்காலத்தில் நான் எந்த விதமான சிரமத்தையும் சந்திக்காமல் இருக்க நான் படித்து என் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று அப்பாவும் விரும்பினார். அப்பா எப்பொழுதும் போல இந்த முறையும் எனக்கு ஆதரவு அளித்தார். ஆனால் அம்மா என் மீது கோபமாக இருந்தார். நான் என் படிப்பை தொடராமல் அம்மா என்னை ஒரு நல்ல குடும்பத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார். நல்ல குடும்பங்களிலிருந்து எனக்கு திருமண வரன்களும் வந்து கொண்டிருந்தன. ஆனால் எப்பொழுதும் போல என் அப்பா என் விருப்பத்தை ஆதரித்தார். என் அப்பா என் அம்மாவிடம் புரிய வைக்க முயற்சி செய்தார். ஆனால் அம்மா எந்த வகையிலும் உடன்பட தயாராக இல்லை. அன்று இரவு நான் அழுது கொண்டிருந்தேன். நான் அழுவதை பார்த்த அப்பா என் அம்மாவிடம், என் மகள் மிகவும் திறமையானவளாக மாறுவதை நான் பார்க்க விரும்புகிறேன். அவள் மேலும் படிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவள் வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை எதிர்கொண்டால் அதை அவளே தீர்த்து கொள்ள முடியும் என்றார். அப்பா சொல்வதை கேட்ட அம்மா எப்பொழுதும் போல, ஏன் உங்களுக்கு புரியவில்லை? மகளுக்கு நல்ல குடும்பங்களிலிருந்து வரன்கள் வருகிறது. இப்பொழுது இந்த வரன்களை நாம் கவனிக்கவில்லை என்றால் யாருக்கு தெரியும், பின்னர் நல்ல வரன்கள் கிடைக்காமல் கூட போகலாம். எப்படி இருந்தாலும் பெண்களுக்கு சற்று வயதானால் திருமணத்திற்கான வரன்கள் வருவது கடினமாகிவிடும் என்றார். அம்மா சொல்வதை கேட்ட அப்பா, மகள் படித்தால் எதிர்காலத்தில் இன்னும் சிறந்த திருமண வரன்கள் அவளுக்கு வரும் என்று கூறி அம்மாவிற்கு புரிய வைத்தார். அப்பா நிறைய சமாதானப்படுத்திய பிறகு அம்மா படிப்பதற்கு ஒப்புக்கொண்டார். அன்று எப்பொழுதும் போல என் தந்தை எனக்கு ஆதரவு அளித்ததற்கு நான் அவருக்கு நன்றி கூறினேன். நான் முதுகலை பட்டப்படிப்பிற்காக வேறு ஒரு நகரத்திற்கு வந்தேன். நகரத்தின் பிரபல கல்லூரி மிகப்பெரியது. அங்கேதான் தங்கி படிக்க ஆரம்பித்தேன். நான் விடாமுயற்சியுடன் படித்து கொண்டிருந்தேன். நான் ஏ பிரிவில் தேர்ச்சி பெற்று நல்ல நிறுவனத்தில் வேலை பெற வேண்டும் என்று விரும்பினேன். அதற்காக நான் மிகவும் கடினமாக உழைத்து கொண்டிருந்தேன். என் கனவுகளை நிறைவேற்ற கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அவசியம் என்று நான் கருதினேன். ஆனால் நான் என் பாதையிலிருந்து விலகிச் செல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அதே நகரத்தில்தான் ஜீவாவை சந்தித்தேன். ஜீவா எனது ஆசிரியர்களில் ஒருவராக இருந்தார். ஜீவாவிற்கு ஒரு அழகான ஆளுமை இருந்தது. எந்த பெண்ணும் அவரை பார்த்தவுடன் தன் இதயத்தை இழக்க நேரிடும். முதல் பார்வையிலேயே நான் அவருக்கு என் இதயத்தை கொடுத்திருந்தேன். ஜீவாவை காதலிப்பதற்கு முன்பு எனக்கும் என் பெற்றோருக்கும் நான் அளித்த வாக்குறுதிகளை நான் மறந்துவிட்டேன். என் வாழ்க்கையின் நோக்கம் வேறு ஒன்று என்பதையும் என் கனவுகள் மிக பெரியவை என்பதையும் நான் மறந்துவிட்டேன். என் பெற்றோர்களிடமிருந்து விலகி இந்த நகரத்திற்கு என் இலக்கை அடைய வந்தேன். காதலில் விழ அல்ல என்பதையும் நான் மறந்துவிட்டேன்.
என்னால் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஜீவா ஒரு நாள் கல்லூரிக்கு வரவில்லை என்றால் எனக்கு எதுவும் செய்ய விருப்பம் இருக்காது. என் மனம் எப்பொழுதும் அவரை பார்க்க விரும்பியது. ஜீவா இரவும் பகலும் என் கண்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவர் மீதான என் அன்பும் வெறியும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் நானும் எனது காதலை வெளிப்படுத்தினேன். அவரும் ஏற்றுக்கொண்டு அவரும் என்னை நேசித்தார். இரண்டு வருட ரகசிய காதலுக்கு பிறகு ஜீவா என்னை திருமணம் செய்ய விரும்பினார். ஜீவாவின் வற்புறுத்தலின் பேரில் நான் என் பெற்றோரிடம் திருமணத்தை பற்றி பேசினேன். நான் என் பெற்றோரிடம் ஜீவாவை பற்றி எல்லாவற்றையும் சொன்னேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு அப்பா அமைதியாகிவிட்டார். அம்மாதான் என் மீது மிகவும் கோபமாக இருந்தார். அம்மா அப்பாவிடம், இந்த நாளை நினைத்துதான் நான் பயந்தேன். இவள் இப்படி ஏதாவது செய்வாள் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அம்மாவின் வார்த்தைகளை கேட்டதும் எனக்கு மிகவும் சோகமாகவும் கோபமாகவும் இருந்தது. பிறகு நான் அம்மாவிடம் சொன்னேன், நீங்கள் ஜீவாவை பற்றி தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். அவர் என் பேராசிரியர். அவர் அவருடைய வேலையிலிருந்து நன்றாக சம்பாதிக்கின்றார் என்றேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு அப்பா அமைதியாக உட்கார்ந்து, உன் அம்மா எப்பொழுதும் சரியாகத்தான் சொல்லியிருக்கின்றாள். ஆனால் நான் தான் உனக்கு சுதந்திரம் கொடுத்தேன். நீ படித்து உனது சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றுதான் விரும்பினேன். நீ எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும்படி. ஆனால் நீ என்னை ஏமாற்றிவிட்டாய். நீ திருமணம் செய்து கொள்ள விரும்பும் பையன் ஒரு பின்தங்கிய குடும்பத்தைச் சேர்ந்தவன். நீ அவனுடைய சிறிய வீட்டில் உன்னால் வாழ முடியாது என்றார். அப்பாவின் வார்த்தைகளை கேட்ட பிறகு நான் ஒரு கணம் அமைதியாகிவிட்டேன். ஜீவா ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஜீவாவின் அன்பினால் என் கண்கள் மூடப்பட்டிருந்தது. அதனால்தான் அவர்களின் பிடிவாதத்திற்கு அடிபணியவில்லை. என் பெற்றோர் என் பிடிவாதத்திற்கு அடிபணிய வேண்டியிருந்தது. நான் அவர்களின் உணர்வுகளை புண்படுத்தினேன். ஆனால் என் விருப்பப்படி என் வாழ்க்கையை வாழ எனக்கு உரிமையும் இருந்தது. எனக்காக எந்த முடிவையும் எடுக்கும் சுதந்திரமும் எனக்கு இருந்தது. அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு நான் ஜீவாவை அடைய போராடினேன். எனது இந்த முடிவில் என் பெற்றோர் அதிருப்தி அடைந்தனர். என் மீதான தனது அன்பை எப்பொழுதும் வெளிப்படுத்துவதில் சோர்வடையாத என் தந்தையும் என்னை கோபித்து கொண்டார். ஆனால் ஜீவாவின் அன்பின் முன் எனக்கு எல்லாம் மங்கலாகத்தான் தெரிந்தது. எனவே என் பெற்றோரின் அதிருப்தி மற்றும் கோபத்தை பற்றி நான் கவலைப்படாமல் ஜீவாவை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தேன். ஜீவாவை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூற பெற்றோர்களும் எனது முடிவிற்கு வேண்டா வெறுப்பாக வேறு வழியே இல்லாமல் சம்மதித்தனர்.
சில நாட்களுக்கு பிறகு ஜீவாவின் அம்மாவும் சகோதரியும் என் திருமணத்திற்கு என்னை பெண் கேட்டு எங்கள் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் என்னுடன் மிகவும் விசித்திரமாக நடந்து கொண்டனர். அவர்கள் என் திருமணத்தை நடத்த வலுக்கட்டாயமாக வந்திருப்பது போல தோன்றியது. அவர்களுடனான அப்பாவின் நடத்தையும் சரி, இரு குடும்பங்களும் எங்கள் திருமணத்தை கட்டாயத்தின் பெயரில் செய்வது போல் தோன்றியது. இருப்பினும் அப்பா அதை தனது கடமையாக கருதி திருமணத்தை மிகுந்த ஆடம்பரமாகவும் செய்து முடித்தார். நான் ஜீவாவுடன் திருமண உறுதிமொழிகளை எடுத்துக்கொண்டேன். அடுத்த ஏழு ஜென்மங்களுக்கு நான் அவருடையதாக மட்டுமே இருப்பேன் என்று அவருக்கு உறுதியளித்தேன். திருமண உறுதிமொழிகளை எடுக்கும் பொழுது ஜீவாவும் என்னை ஒருபோதும் காயப்படுத்தவோ என்னை ஏமாற்றவோ மாட்டேன் என்றும் எனக்கு உறுதியளித்தார். ஜீவாவின் இந்த அன்பை பார்த்த பிறகு நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று நினைத்தேன். ஆனால் எனக்காக நான் எடுத்த முடிவு எனக்கு இழப்பையும் துரோகத்தையும் மட்டுமே தரும் என்று எனக்கு அப்பொழுது தெரியவில்லை. திருமண சடங்குகளுக்கு பிறகு நான் ஜீவாவுடன் புறப்பட்டு அவரது வீட்டிற்கு சென்றேன். புறப்படும் நேரத்தில் நான் என் தந்தையை கட்டிப்பிடித்து அழ விரும்பினேன். அவரது ஆசீர்வாதங்களை பெற விரும்பினேன். ஆனால் என் தந்தை என்னை ஆசீர்வதிக்கவில்லை. என் அம்மாவும் என்னை கட்டிப்பிடித்து மற்ற பெண்களைப் போல விடை கொடுக்கவில்லை. என் பெற்றோரின் ஆசீர்வாதம் இல்லாமல் அவருடன் புறப்பட்டேன். நான் என் மாமியார் வீட்டிற்கு வந்தவுடன் என் மாமியார் மற்றும் நாத்தனார் கவிதா தங்கள் உண்மையான குணத்தை காட்டத் தொடங்கினர். என் மாமியார் மற்றும் நாத்தனார் இருவரும் என்னை வரவேற்கவோ அல்லது பார்க்கவோ இல்லை. மாறாக அவர்கள் இருவரும் தங்களின் அறைக்குள் சென்று பூட்டிக் கொண்டனர். இந்த வகையான புறக்கணிப்பால் நான் உள்ளிலிருந்து உடைந்து போனேன். என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அந்த நேரத்தில் என் கணவர் அங்கு இல்லை என்றால் நான் அந்த வீட்டில் ஒரு கணம் கூட தங்கியிருக்க மாட்டேன். என் கணவர் ஜீவா என்னை கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார். பின்னர் அங்கு வந்திருந்த உறவினர்கள் என்னை வரவேற்று சில சடங்குகளை செய்தனர். அதன் பிறகு ஜீவாவின் தூரத்து உறவினர் ஒருவர் என்னை கணவரின் அறைக்கு அனுப்பி வைத்தார். நானும் அவரின் அறையில் அவருக்காக காத்திருந்தேன். எனக்கு கணவரை பார்க்க வெட்கமாகவும் கூச்சமாகவும் இருந்தது. சிறிது நேரம் கழித்து ஜீவா அறைக்குள் வந்தார். எனக்காக சில பரிசு பொருட்களை கொடுத்தார். பின்னர் அன்று இரவு ஜீவா எனக்கு எல்லாவற்றையும் மிகவும் சிறப்பாக ஆக்கினார். அவர் தனது நெருக்கத்தாலும் அன்பாலும் என்னை பலமுறை சோர்வடைய செய்தார். அன்று இரவு நான் என்னை மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கருதினேன். ஆனால் அதிர்ஷ்டசாலி என்று கருதுவதும் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியாக இருப்பதும் வெவ்வேறான விஷயங்கள். கணவர் என்னை எல்லா வகையிலும் நன்றாக கவனித்து கொண்டார். நானும் அவரை எல்லா வகையிலும் கவனித்து கொண்டேன். அவரின் அன்புதான் நான் வாழ ஆதரவாக இருந்தது. இல்லையெனில் என் பெற்றோர்களிடமிருந்து பிரிந்து அவர்களின் கோபத்தை எதிர்கொண்ட பிறகு நான் தனியாக வாழ முடியாது. ஆனால் கணவரின் அன்பு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக் கொடுத்தது. வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருந்தது. நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் திருமணத்திற்கு சில நாட்களுக்கு பிறகு உண்மையான பிரச்சனைகள் வரத் தொடங்கின.
ஜீவாவுடன் என் வாழ்க்கை அழகாக இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது எதுவோ என் வாழ்க்கையில் அதற்கு நேர்மாறாக நடந்தது. என் கணவர் ஜீவா முதல் நாள் போலவே என்னை மிகவும் நேசித்தார். ஆனால் திருமணமான முதல் நாளிலிருந்தே என் மீது அதிருப்தி அடைந்திருந்த என் மாமியாரும் மற்றும் நாத்தனார் கவிதாவும் பழிவாங்கத் தொடங்கினர். ஜீவாவின் வீடு என்னுடையதைப் போல பெரியதல்ல. அங்கு வேலைக்காரிகளும் இல்லை. இதன் காரணமாக என் மாமியார் என்னை இரவும் பகலும் வேலை செய்ய வைத்தார். எனது நாத்தனார் கவிதாவிற்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது. கணவர் வெளிநாட்டில் இருப்பதாக கூறி தற்சமயம் ஜீவாவின் வீட்டில்தான் வசித்து வருகிறாள். அவள் எப்பொழுதும் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்ப்பமாக உள்ளாள். அவளுடைய குழந்தைகளின் வேலையையும் என்னை செய்ய வைப்பாள். அவள் தன் கணவன் வீட்டிற்கு செல்வது பற்றி ஒருபோதும் பேசியதில்லை. அவளுடைய நோக்கத்தின்படி அவள் நீண்ட காலம் தன் பெற்றோர் வீட்டில் தங்கப் போகின்றாள் என்று தோன்றியது. அவளுக்கு உண்டான வீட்டு வேலைகளையும் செய்ய வைப்பாள். அவள் மேல் சில சமயம் கோபம் கூட வரும். ஜீவாவின் தங்கை என்பதால் அவள் என்னுடைய வயதாகவே இருந்தாள். இருந்தாலும் ஜீவாவின் அன்பினால் மட்டுமே நான் இதையெல்லாம் பொறுத்து கொண்டேன். ஜீவாவின் அம்மாவும் சகோதரியும் என்னை துன்புறுத்துவதாக நான் அவரிடம் எதுவுமே சொன்னதில்லை. என் கணவருக்காகவும் எங்கள் காதலுக்காகவும் நான் எல்லாவற்றையும் அமைதியாக பொறுத்து கொண்டேன். என் அப்பா திருமணத்திற்கு பிறகு என் அம்மாவும் அப்பாவும் மாமியார் வீட்டிற்கு ஒரு முறை மட்டுமே வந்திருந்தனர். அதன் பிறகு தொலைபேசியில்தான் நலம் விசாரிப்பர். நான் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் கணவருடன் அவரது வீட்டில் வசதியாக வாழ்வதாகவும் சொன்னேன். காலம் விரைவாக கடந்துவிட்டது. காலப்போக்கில் நான் இந்த வீட்டில் என்னை மாற்றிக்கொண்டேன். படித்துவிட்டு பெரிய வேலையில் இருக்க வேண்டும் என்று கனவு கண்ட நான் இப்பொழுது வேறு ஒருவருக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இரவு பகலும் உழைத்தாலும் என் மாமியாரும் நாத்தனாரும் என்னுடன் அன்பாக இருந்ததில்லை. சில சமயங்களில் எனக்கு நடப்பது என் பெற்றோரை காயப்படுத்தியதற்கான தண்டனை என்றுதான் நான் உணர்ந்தேன். நான் ஜீவாவை மணந்தபோது வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று தோன்றியது. ஆனால் எனக்கு மகிழ்ச்சியின் கதவுகள் திறப்பதற்கு பதிலாக இந்த திருமணம் புதிய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்தது. திருமணமாகி இரண்டு வருடங்களுக்கு பிறகும் ஒரு தாயாக இருப்பதன் மகிழ்ச்சியை நான் இழந்தேன். என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை மலடியாக இருப்பதாக கேலி செய்தனர். என்னை அவமானப்படுத்த கிடைக்கும் எந்த வாய்ப்பையும் அவர்கள் தவறவிடவில்லை. நாத்தனார் சில சமயம் என்னை பார்த்து, ஜீவா இந்த பெண்ணிடம் என்ன பார்த்தான் என்று தனக்கு தெரியவில்லை என்று தன் அம்மாவிடம் சொல்வாள். இவள் அழகாகவும் இல்லை, இவளால் ஒரு குழந்தையை கூட பெற்றெடுக்கவும் முடியவில்லை என்பாள். நாத்தனாரின் இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும் பொழுது நானும் அவளை கோபமாக பார்த்து கொண்டிருப்பேன். அவள் என்னை ஒருபோதும் அண்ணி என்று அழைத்ததில்லை. அவள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள்.
அவள் பேசிய விதத்திலிருந்து படிப்பற்றவள் அறியாமையில் இருக்கின்றாள் என்பது தெளிவாக தெரிந்தது. அவள் தன் அழகை பற்றி மிகவும் பெருமைப்பட்டாள். என்னை எப்பொழுதும் கேலி செய்து என்னை குறைத்து மதிப்பிட முயன்றாள். அவளின் கணவரும் வெளிநாட்டில் வேலை செய்தார். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அவள் ஒவ்வொரு வருடமும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அவளுடைய கணவர் பல வருடங்களாக வீட்டிற்கு வராத போது இது எப்படி சாத்தியமாகும் என்பது எனக்கு புரியவில்லை. எனக்கு திருமணமாகி இரண்டு வருடங்களாகியும் நான் இன்னும் தாயாகவில்லை. நாத்தனார் கவிதாவை பற்றி நினைக்கும் பொழுது நிறைய கேள்விகள் உண்டாகும். அவளது கணவர் உண்மையில் வெளிநாட்டில்தான் உள்ளாரா அல்லது குற்றங்களை செய்துவிட்டு இவளுடன் இரவு நேரங்களில் சந்தித்துவிட்டு செல்கிறார் என்று கூட தோன்றும். அல்லது வேறு யாருடனும் தொடர்பில் உள்ளாளா என்று கூட யோசிப்பேன். இவை அனைத்தும் என் மனதில் இரவு பகலுமாக சத்தமாக ஒலித்து கொண்டே இருந்தன. நான் மிகவும் குழப்பமாகவும் பதட்டமாகவும் இருப்பதை பார்த்து ஜீவா என்னிடம் என்ன விஷயம், எதற்காக சோகமாக இருக்கின்றாய் என்று கேட்பார். அப்பொழுது எல்லாம் அவரிடம் ஒன்றுமில்லை, என் வேலை கொஞ்சம் சரியாக உள்ளது என சமாளிப்பேன். நாட்கள் கடந்தது. என் நாத்தனார் ஒரு அழகான ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள். இப்பொழுது அவளுக்கு மூன்று குழந்தைகளாகிவிட்டது. குழந்தையை பார்த்து ஜீவா மிகவும் சந்தோஷப்பட்டார். ஒரு மனைவியாக அவருக்கு அப்பாவாகும் சந்தோஷத்தை தர முடியவில்லை என எனக்குத்தான் மிகவும் வருத்தமாக இருந்தது. இதனால் எனக்கு பொறாமையும் மற்றும் சந்தேகத்தின் விதைகளும் முளைக்க ஆரம்பித்தன. இது எப்படி நடக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். ஏதாவது ரகசியம் மறைந்திருக்கின்றதா என்று நான் நாத்தனார் கவிதாவை கண்காணிக்க ஆரம்பித்தேன். அவள் அடிக்கடி இரவு வெகு நேரம் வரை விழித்திருப்பாள். நான் ஒரு நாள் இரவு அவள் என்ன செய்கின்றாள் என பார்ப்பதற்காக வெகு நேரமாக முழித்திருந்தேன். நான் நள்ளிரவு அவளின் அறையின் விளக்குகள் அணைக்கப்படுவதற்காக காத்திருந்தேன். என் கணவர் ஜீவாவும் என்னை பார்த்து ஆச்சரியத்துடன் கேட்டார், நீ இன்னும் தூங்கவில்லையா என்று. ஜீவாவின் வார்த்தைகளை கேட்டு நான் கலக்கமடைந்தேன். பின்பு ஜீவாவை பார்த்து தலைவலி இருப்பதாக ஒரு சாக்குப்போக்கு சொன்னேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு ஜீவா எனக்கு மருந்து கொடுத்தார். நான் விருப்பமின்றி அவர் கொடுத்த மருந்தை உட்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. மருந்து சாப்பிட்ட பிறகு நான் ஆழ்ந்த தூக்கத்தில் விழுந்தேன். அடுத்த சில நாட்களாக அவளை உன்னிப்பாக கவனிக்கவும் ஆரம்பித்தேன். எனக்கும் பொறாமையாக இருந்தது. ஜீவா தன் சகோதரியின் குழந்தைகளுடன் இவ்வளவு ஈடுபாடு கொண்டிருப்பதை நான் விரும்பவில்லை. ஆனால் அவர் அந்த குழந்தைகளை நேசிப்பதை என்னால் தடுக்கவும் முடியவில்லை. நான் எல்லாவற்றையும் அமைதியாக பொறுத்து கொண்டே இருந்தேன். அன்று இரவு எனக்கு உடல்நிலை சரியில்லை. ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு வெறுமையாக இருந்தது. தூங்க முடியவில்லை. தூங்குவதற்கு நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் என் கண்கள் மூடவில்லை. ஜீவாவிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் மீண்டும் எனக்கு மருந்து கொடுத்து என்னை தூங்க வைக்கக்கூடும் என்ற பயத்தில். அதனால் நான் கண்களை மூடிக்கொண்டு தூங்குவதைப் போல நடித்தேன். அன்று இரவு நான் ஒரு விசித்திரமான ஒன்றை கண்டேன்.
என் கணவர் ஜீவா இரவு எங்கோ சென்று கொண்டிருந்தார். ஜீவா அறையிலிருந்து வெளியே செல்வதை பார்த்தேன். பின்னர் ஜீவா ஏதோ வேலையாக வெளியே சென்றிருக்கலாம் என நினைத்து விட்டுவிட்டேன். அன்று இரவு என் கணவர் அறைக்கு வரவில்லை. நானும் தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை விழித்த பொழுது என் நாத்தனார் சமையல் அறையில் நின்று தேநீர் தயாரிப்பதை பார்த்தேன். இன்று அவள் நான் தாமதமாக எழுந்ததற்காக என்னை திட்டவில்லை, எதுவும் சொல்லவில்லை. அவளின் அமைதியை பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் விசித்திரமாகத்தான் இருந்தது. ஆனால் இன்று அவள் ஏன் அமைதியாக இருந்தாள்? அவளுடைய கண்களும் சிவந்து போயிருந்தன. அவள் இரவு முழுவதும் அழுததைப் போல. இதையெல்லாம் பார்த்தும் எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் அவளிடம் பேச முயற்சி செய்தேன். ஆனால் நான் கேட்ட எதற்கும் பதிலளிக்காமல் அவள் அங்கிருந்து அமைதியாக சென்றாள். நான் கவலையுடன் அங்கேயே நின்று கொண்டிருந்தேன். அவளை பற்றி யோசித்து கொண்டிருந்தேன். எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் இவளுக்கு என்ன ஆனது? இவள் ஏன் சோகமாக இருக்கின்றாள் என்று. நேற்று இரவு என் கணவர் காணாமல் போனதும் நாத்தனாரின் சிவந்த கண்களும் என் மனதில் சுற்றி திரிய ஆரம்பித்தன. பின்னர் என் மனதில் ஒரு சந்தேகம் எழத் தொடங்கியது. அன்றே நான் அவளை உளவு பார்த்து உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அந்த இரவு என் வாழ்க்கையின் மிகவும் விசித்திரமான மற்றும் மறக்க முடியாத இரவு. அது ஒரு நிலவொளி இரவு. வீடு முழுவதும் அமைதி நிலவியது. இன்று மீண்டும் என் கணவர் படுக்கையில் இருந்து காணாமல் போனார். பின்னர் நான் என் போர்வையால் என்னை மூடிக்கொண்டு கவிதாவின் அறைக்கு அருகில் சென்று ஜன்னல் அருகே ஒளிந்து கொண்டேன். உள்ளே இருந்து மெல்லிய சத்தங்கள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் அவற்றை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உள்ளே யார் இருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உள்ளே ஒரு மனிதன் இருப்பது போல தோன்றியது. குரல்கள் வந்து கொண்டிருந்தன. அவள் கத்திக்கொண்டே யாரிடமோ சொன்னாள். நீ என்ன சொன்னாலும் செய்தாலும் அது நல்லதல்ல. நீ ஒவ்வொரு முறையும் எனக்கு தவறு செய்தாய். எந்த தவறும் இல்லாமல் என்னை தண்டித்தாய். ஒவ்வொரு முறையும் நான் உன் அன்பால் குருடாக்கப்பட்டு உன்னை நம்பி என்னையே உனக்கு கொடுக்கின்றேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? இரவும் பகலும் என் கண்முன்னே இருந்தாலும் நீ என்னை அன்பாக கூட பார்ப்பதில்லை. எனக்கும் என் குழந்தைகளுக்கும் உரிய அன்பை கொடுக்கவில்லை. உன்னை போன்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்வதற்கு பதிலாக நான் எங்கேயாவது சென்றிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். நீ மிகவும் மோசமானவன். நீ என்னை நாசமாக்கிவிட்டாய் என்றாள். நாத்தனாரின் வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவள் யாருடன் பேசுகிறாள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளுக்கு முன்னால் இருப்பவரை என்னால் பார்க்கவும் முடியவில்லை, எதையும் கேட்கவும் முடியவில்லை. அந்த நேரத்தில் எனது இதயம் மிகவும் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. யாராவது என்னை இங்கே பார்த்தால் என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஜீவா என்னை இங்கே பார்த்தால் என்ன நடக்கும், அவர் என்னை பற்றி என்ன நினைப்பார், அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் மனதில் எதிரொலித்த கேள்வி என்னவென்றால், அறையில் அவள் யாருடன் இருக்கின்றாள், அந்த நபர் யார்?
அவள் அறையின் கதவை திறப்பதற்குள், அவளுடன் இருந்தவரும் என்னை பார்ப்பதற்குள் நான் அங்கிருந்து என் அறைக்கு ஓடிச் சென்று அமைதியாக தூங்கினேன். ஆனால் எப்படியாவது அவளின் செயலை அம்பலப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தேன். மறுநாள் காலையில் அவளின் கண்கள் சிவந்திருந்தன. அவள் வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்தாள். அவளுடைய நிலையை பார்த்து என் இதயம் அவளிடம் கேட்க விரும்பியது, நேற்று இரவு உன்னுடன் உன் அறையில் யார் இருந்தார்கள் என்று. அவள் தன் விவகாரம் பற்றி எப்படி என்னிடம் சொல்வாள் என்று நினைத்து நான் அமைதியாக இருந்தேன். நான் அவளிடம் இப்படி கேட்டால் அவள் என்னை குறை கூறலாம் என்று அமைதியாக இருந்தேன். இன்று இரவு என்ன நடந்தாலும் அவளை பற்றிய உண்மையை நான் கண்டுபிடிப்பேன் என்று முடிவு செய்தேன். என் கணவர் தூங்கச் சென்ற பிறகு அன்று இரவு நானும் கவிதாவின் அறைக்கு வெளியே நின்று கண்காணித்தேன். அன்று இரவு நான் பார்த்தது என்னை உலுக்கியது. என் மனம் மரத்து போனது. அவளின் அறையின் ஜன்னலை திறந்து நான் பார்த்த காட்சி எனக்கு அதிர்ச்சியை தந்தது. சிந்திக்கும் புரிந்து கொள்ளும் அனைத்து திறனையும் நான் இழந்துவிட்டேன். என் இதயத்தில் ஒரு புயல் எழுந்தது. இது எப்படி சாத்தியமானது? நான் குருட்டுத்தனமாக நம்பிய என் கணவர் கவிதாவை கட்டிப்பிடித்து கட்டிலில் உருண்டு கொண்டிருந்தார். அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். என் நாத்தனாரின் அறையில் அவளுடன் கணவர் ஏன் இப்படி இருந்தார்? அவளுக்கும் என் கணவருக்கும் இடையேயான உறவு என்ன? அது ஒரு தற்காலிக தவறா, அல்லது அதன் பின்னால் ஒரு ஆழமான கதை மறைந்திருக்கின்றதா, அல்லது நான் பார்த்தது நினைத்தது எல்லாம் தவறாக இருந்ததா? கவிதாவின் குழந்தைகளின் தந்தை என் கணவரா என்ற கேள்வி என் மனதில் எழுந்தது. எனக்கு எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் கண்களை என்னாலேயே நம்ப முடியவில்லை. அப்பொழுது எனது மனதில் ஏதோ தோன்றியது. ஜீவா இப்பொழுதுதான் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் அங்கிருந்து ஓடி என் அறைக்கு வந்தேன். படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த ஜீவாவின் முகத்தில் இருந்த போர்வையை விலக்கினேன். ஆனால் படுக்கையில் யாரும் இல்லை. தலையணைகள் ஜீவா அங்கே தூங்குவது போல் எனக்கு தோன்றும் வகையில் வைக்கப்பட்டிருந்தது. கணவர் அங்கு இல்லை. இதையெல்லாம் பார்த்ததும் எனக்கு அழ வேண்டும் போல இருந்தது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு புரியவும் இல்லை. என் இதயம் மீண்டும் மீண்டும் கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. எனக்கு நிறைய அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். இந்த நேரம் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனைகள். என் கண்கள் பார்த்தவற்றிற்கு பிறகு என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று மீண்டும் எனக்கு புரியவில்லை. என் கணவரிடம் நான் கேள்வி கேட்க வேண்டுமா? நாத்தனாரின் முழு உண்மையையும் கண்டுபிடிக்க வேண்டுமா? அல்லது அமைதியாக இருந்து என் இதயத்திலேயே ரகசியத்தை புதைக்க வேண்டுமா? என் இதயத்தில் அன்பு, வெறுப்பு மற்றும் உதவியற்ற தன்மை ஆகியவற்றின் விசித்திரமான போர் நடந்து கொண்டிருந்தது.
இதை யாரிடமாவது சொன்னால் என் மரியாதைக்கு என்ன நடக்கும், அல்லது நான் நினைப்பது தவறாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இல்லை, நான் என் கண்களால் பார்த்தது எப்படி தவறாக இருக்கும்? அன்று இரவு நான் என் அறையில் ஜீவாவிற்காக காத்திருந்தேன். அவர் அறைக்கு வரவில்லை. நான் அழுது கொண்டே மிகவும் மோசமான நிலையில் இருந்தேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். சூரிய உதயத்திற்கு சற்று முன்பு ஜீவா அறைக்கு உள் வந்தார். நான் விழித்திருப்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். பிறகு என் கண்கள் சிவந்து இருப்பதைக் கண்டு அவர் கவலைப்பட்டு, என்ன நடந்தது? இன்று நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் எழுந்தாய்? உன் கண்கள் ஏன் சிவந்து போயிருக்கின்றன? உனக்கு உடல்நிலை சரியில்லையா என கேட்க ஆரம்பித்தார். ஜீவாவின் பேச்சை கேட்டதும் நான் அவரை வெறுத்தேன். பிறகு என் கண்களிலிருந்து கண்ணீரை துடைத்துவிட்டு, இரவு முழுவதும் நீ எங்கே இருந்தாய் என கேள்விகளை கேட்டேன். உனக்கும் அவளுக்கும் என்ன உறவு? கவிதா உன் தங்கை இல்லை என்று எனக்கு நன்றாகவே தெரியும். கவிதா யாரு? உங்கள் இரண்டு பேருக்கும் என்ன உறவு சொல்லு என்று கோபமாக கத்தினேன். என் வார்த்தைகளை கேட்டதும் ஜீவாவின் முகம் பதட்டமடைந்தது. முதலில் அவன் சாக்குப்போக்கு சொல்லிவிட்டு, நீ நினைக்கும் மாதிரி அப்படி எதுவும் இல்லை என்று சொன்னான். ஆனால் நேற்று இரவு நான் பார்த்ததற்கு பிறகு ஜீவா சொன்ன எதையும் நான் நம்பவில்லை. அதனால் ஜீவாவிடம் கண்டிப்பான தொனியில் சொன்னேன், என்கிட்ட பொய் சொல்லாதே என்று. இவ்வளவு கண்டிப்பான முறையில் சொன்னதால் ஜீவா உண்மையை சொல்ல வேண்டியிருந்தது. அவன் என்னிடம், என்னை மன்னித்து விடு, நான் குற்றம் செய்துவிட்டேன், எனக்கு வேறு வழியும் தெரியவில்லை என்று பேச ஆரம்பித்தான். முதல் பார்வையிலேயே உன்னை பிடித்து போனது, அதனால்தான் உன்னை திருமணம் செய்து கொள்ள பொய் சொன்னேன். உண்மையில் கவிதா என் மனைவி. கவிதா என் அம்மாவின் தூரத்து உறவினரின் மகள். அவளுடைய பெற்றோர் இறந்த பிறகு அவள் என் வீட்டில்தான் வசிக்க வந்தாள். என் அம்மா அவளை மிகவும் விரும்பினாள். என் அம்மாவின் வற்புறுத்தலால் நான் கவிதாவை மணக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவள் அழகாகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருந்தாள். ஆனால் அவள் முற்றிலும் படிப்பறிவு இல்லாதவள். உன்னை போன்ற படித்த விவேகமுள்ள தன் குறிக்கோளையே எல்லாமுமாக நினைக்கும் ஒரு பெண்ணைத்தான் நான் விரும்பினேன். உன்னை பார்த்த உடனேயே உன்னை காதலித்தேன். எப்படியாவது உன்னை பெற விரும்பினேன். அதனால்தான் கவிதாவை என் சகோதரியாக்கி உன்னை திருமணம் செய்து கொள்ள பொய் சொன்னேன். எனது அம்மாவையும் கவிதாவையும் கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வைத்தேன். கவிதா என் சகோதரி அல்ல, என் முதல் மனைவி மற்றும் என் குழந்தைகளின் தாய். மற்றபடி நான் உன்னைத்தான் காதலிக்கின்றேன் என்றார். என் கணவரிடமிருந்து இதை கேட்டதும் என் இதயம் உடைந்தது. யாரோ என்னுடன் பெரிய விளையாட்டு விளையாடியது போல் உணர்ந்தேன். ஆம், கடந்த இரண்டு வருடங்களாக ஜீவா என்னுடன் பெரிய விளையாட்டு விளையாடிவிட்டான்.
அவன் என்னை மாயையில் வைத்து கொண்டு என்னுடன் ஒரு விளையாட்டு விளையாடினான். ஜீவா கவிதாவை காதலிக்கவில்லை என்றால் அவன் ஏன் என்னை விட்டுவிட்டு ஒவ்வொரு இரவும் அவளிடம் சென்றான்? இந்த பொய்யான துரோக உறவில் நான் இருக்க மாட்டேன். இவன் மோசமானவன், சொல்லும் எதையும் நம்பக்கூடாது என்று என் கண்களில் இருந்த கண்ணீரை துடைத்தேன். பின்னர் நான் என் பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். அந்த நேரத்தில் நான் என் வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று கூட தோன்றியது. ஆனால் நான் தைரியத்தை வரவழைத்து என் பெற்றோரின் வீட்டிற்கு வந்தேன். என் பெற்றோர் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நானும் அவர்களிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பது என்று முடிவு செய்திருந்தேன். திருமணத்திற்கு பிறகு இந்த இரண்டு ஆண்டுகளில் நான் என் வீட்டிற்கு வருவது இதுவே முதல் முறை. திடீரென என்னை பார்த்ததும் என் அம்மா ஆச்சரியப்பட்டார். அம்மா என் அழுகைக்கான காரணத்தை கேட்டார். ஆனால் நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்று அழுது கொண்டே என் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டேன். நான் இவ்வளவு மோசமாக அழுவதை பார்த்து அம்மா பயந்து போனார். அப்பா வீட்டிற்கு வந்தவுடன் நான் அவரை கட்டிப்பிடித்து அவரிடம் அழுது கொண்டே மன்னிப்பு கேட்டேன். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. அம்மாவும் நீங்களும் சொன்னதை நான் கேட்கவில்லை. அதனால்தான் கடவுள் எனக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்து விட்டார். நான் நேசித்து ஏற்றுக்கொண்ட அந்த நபர் எனக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிவிட்டார் என்று ஜீவாவை பற்றிய முழு உண்மையையும் என் அம்மா அப்பாவிடம் சொன்னேன். அம்மா அப்பா என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. எல்லா விதத்திலும் எனக்கு ஆதரவு கொடுத்தார்கள். சீக்கிரமே ஜீவாவையும் விவாகரத்து பண்ணிவிட்டேன். இதற்கெல்லாம் அம்மா அப்பா இரண்டு பேரும் என்னுடன் இருந்தார்கள். இந்த உலகத்தில் பெற்றோருக்கு மட்டும்தான் பெரிய தவறுகளை கூட மன்னிக்கும் குணம் உள்ளது. ஜீவாவை போன்ற ஒருவரை நம்பியதற்கும் என் பெற்றோரின் பேச்சை கேட்காததற்கும் நான் மிகப்பெரிய தண்டனையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. விவாகரத்துக்கு பிறகு நான் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினேன். அந்த வாழ்க்கை எனக்கு எளிதாக இல்லை. மக்கள் என் மீது நிறைய கேள்விகளை எழுப்பினர். சாத்தியமான எல்லா வழிகளிலும் என்னை தவறு என்று நிரூபிக்க முயன்றனர். ஆனால் நான் விட்டு கொடுக்கவில்லை. நான் என் கல்வியை முடித்து என்னை தன்னம்பிக்கை கொண்டவளாக மாற்றிக்கொண்டேன். இன்று நான் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் என் சுயமரியாதையில் சமரசம் செய்யவில்லை. உண்மையை எதிர்கொள்வது கடினம் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தது. அந்த உண்மையே என்னுடைய உண்மையான பலத்தை உணர வைத்தது. நன்றி.